பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில கூட டெய்லி என்னை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லேலூயா. உங்களை பார்க்கறதுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு கிருபையை தந்திருக்கிறாரே, ஒரு தருணத்தை தந்திருக்கிறாரே. லேலூயா. உங்களுக்கும் சந்தோஷமா? லேலூயா. சந்தோஷமா? லேலூயா. கர்த்தர் எட்டு மாதம் அளவும் கர்த்தர் எவ்வளோ நேர்த்தியாய் கிருபையாய் நம்மளை நடத்தி வந்தார். லேலூயா, லேலூயா. அதுக்கு சந்தோஷமா கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். லேலூயா. புதிய மாதத்தை காண செய்திருக்கிறார். இந்த புதிய நாளுக்குள்ளாக, இந்த மாதத்துடைய முதல் நாளுக்குள்ளாக கர்த்தர் நம்மளை பிரவேசிக்க செய்திருக்கிறார். லேலூயா. சந்தோஷமா கர்த்தருக்கு ஒரு நன்றி சொல்லுங்களேன். லேலூயா. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்துக்கு நேராக நம்ம கடந்து போகுமா? ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். லேலூயா. இந்த ஒன்பதாவது மாதத்துல கர்த்தர் அருமையான ஒரு வாக்கு கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். லேலூயா. ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் அவர்களுடைய நாயகிகள் உன் கை தாய்களுமாய் இருப்பார்கள். லேலூயா. தரையிலே முகங்குப்புற விழுந்து உன்னை பணிந்து உன் கால்களின் தூளை நக்குவார்கள். லேலூயா. நான் கர்த்தர், லேலூயா, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். லேலூயா, லேலூயா. எத்தனை பேருக்கு உங்களுக்கு வருத்தம், எப்போதான் கர்த்தர் எனக்கு செய்வார்? லேலூயா. எப்போதான் கர்த்தர் என் தலையை உயர்த்துவார்? எப்போதான் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்? எப்போதான் கர்த்தர் என் கண்ணீரை துடைப்பார்? எப்போதான் என் வாழ்க்கையை மாற்றுவார்? லேலூயா. கர்த்தர் சொல்றார், அப்பொழுது அறிந்து கொள்வாய். லேலூயா, லேலூயா. அப்பொழுது, எப்பொழுது? லேலூயா. நம்ம கேட்டுட்டு இருக்கிறோமே, எப்பொழுது? நான் கர்த்தரையே காத்திருக்கிறேன், கர்த்தரையே நம்பி இருக்கிறேன், கர்த்தரையே எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். கர்த்தர் எனக்கு எதாலையும் செய்வார், என் ஜெபத்தை கேட்பார், என் விண்ணப்பத்தை கேட்பார், என் கூக்குரலை கேட்பார், என் முறையிட்டுதலை கேட்பார். நான் கர்த்தரை நோக்கி ஒவ்வொரு நாளும் கெஞ்சுகிற அந்த கெஞ்சுதலை கேட்பார்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமாய் கர்த்தரத்துல முறையிடுகிறாயே. எனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்கள், நான் கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் சொல்றார், நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள். எப்போது? ராஜாக்களும் அவர் நாயகிகளும் உன்னை வளர்க்கும் தந்தையும் தாய்களுமாய் ஆவார்கள். லேலூயா. உன்னை வளர்க்கும் தந்தையும் தாய்களையும் ஆவார்கள். அப்போ எப்படியா அவங்க வந்து உங்களை பணிந்து கொண்டு உன் காலில் விழுற தூளை நக்குவார்களாம். லேலூயா. எப்படி காலில் இருக்கிற தூளை நக்குவாங்க? முகங்குப்புற தரை மட்டும் பணிந்தாதான் அவனுடைய வாய் முகம் தரையில் படும்போது தான் உன்னுடைய வாய் என்ன பண்ணும்? தூளை க ஒட்டும். லேலூயா. இன்னைக்கு உங்களை மதிக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க.
ஏன்னா உங்களுடைய சூழ்நிலை, உங்கள் நிலைமையை பார்த்து ஒருத்தர் கூட உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க. நீங்கள் கூப்பிட்டா கூட அசட்டை பண்ணிட்டு போவாங்க, காதில் வாங்காத மாதிரி போவாங்க, நீங்கள் கூப்பிட்றத கூட கேட்காத மாதிரி போவாங்க. நீங்கள் உதவிக்கு கெஞ்சினா கூட யாரும் உங்களுக்கு திரும்ப கூட பார்க்க மாட்டாங்க. இல்லை பரியாசம் பண்ணுறவங்க தான் இருப்பாங்க. லேலூயா. நீங்கள் கேட்டவங்க கூப்பிட்டவங்களாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்றுத்துக்கும் உதவாத்து, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனப்படாது, ஒரு ஒரு மரியாதை தெரியாது, ஒரு கனம் பண்ண தெரியாது, ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எப்படி சொல்கிறது, மதிக்க தெரியாதவங்களா இருப்பாங்க. லேலூயா. அவர்களுக்கு மத்தியில் நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்தீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்களுக்கு என்ன தெரியுமா நான் செய்வேன்? இந்த மதி மரியாதை தெரியாத, மதிக்க தெரியாத, கனம் பண்ண தெரியாத, ஒரு ஒரு அசட்டை பண்ணுகிற, அலட்சியம் பண்ணுகிற, உதாசீனம் பண்ணுகிற இவர்களெல்லாம் உனக்கு உதவி செய்யலைன்னு சொல்லி நீ காத்துக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு உதவி செய்யறதுக்கு, உனக்கு பணிவிடை செய்யறதுக்கு, உன்னை வளர்க்கும்படிக்கு, உனக்கு தே உன்னுடைய காரியங்களை எடுத்து செய்வதற்கு யாரை தெரியுமா அனுப்புறவன்? கனவான்களை, ராஜாக்களை, பிரபுக்களை, நாயகிகளை, உயர்ந்தவர்களை, அந்தஸ்துள்ளவர்களை, அதிகாரத்துக்குள்ளவர்களை நான் அனுப்பி உனக்கு என்ன பண்ண போகிறேன்? பணிவிடை செய்ய போகிறேன். அவங்க உங்களை தாங்குவாங்க, அவங்க உங்களை ஏந்துவாங்க, உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? பவ்யமாய் பணிந்து உனக்கு என்ன பண்ணுவாங்க? காரியங்களை செய்வாங்க. லேலூயா. இதுதான் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் செய்ய போற காரியம். லேலூயா. அப்ப நீயே கர்த்தர் என்று புரிஞ்சுக்குவே. அப்போ நான் எனக்கு கர்த்தர் காத்திருந்தது எவ்வளோ பலம், எவ்வளோ நல்லது என்று சொல்லி அப்போது நீ அறிந்து கொள்வாய் கர்த்தர் சொல்லுகிறார். லேலூயா, லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? உன் வாழ்க்கையில எத்தனை பேர் உங்களை உதாசீனப்படுத்தினாங்க. கர்த்தர் சொல்கிறார், உனக்கு கனவான நான் அனுப்புகிறேன், கனவானை அனுப்பி உனக்கு உதவி செய்கிறேன். லேலூயா. அதுவும் பணிவா வந்து உனக்கு செய்வாங்க. லேலூயா. சந்தோஷமா? லேலூயா. அசட்டை பண்ணி உதாசீன பண்ணவங்களுக்கு மத்தியில இருந்த உனக்கு கர்த்தர் அதிகாரம் உள்ள பிரபுக்கள், ராஜாக்களும் ராஜ நாயகிகளும் வந்து உனக்கு என்ன பண்ணுவாங்களாம்? பணிந்து குனிந்து கொள்ளுவார்களாம். லேலூயா. கர்த்தர் அப்படியாய் உன்னை உயர்த்த போகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் என்பதை நீர் அன்னைக்கு அறிந்து கொள்ளுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லேலூயா. இன்னைக்கு எவ்வளோ கனமான ஒரு வார்த்தையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சந்தோஷமா நீங்க நினைச்சுக்கோங்க, கர்த்தாவே நான் தான் உங்களுக்கு காத்திருந்தேன், நான் தான் இந்த விஷயத்துக்காக காத்திருந்தேன், நான் தான் இதை ரொம்ப நாளா வெகு காலமா முப்பத்தெட்டு வருஷமா பெதஸ்தால ஒருத்தன் காத்திருந்தான் பார், குளம் கலக்கப்படுமா, தூதன் வருவாரா, எப்போ என்னை இறக்கி விடுறதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாரான்னு காத்திருந்தான் பார் முப்பத்தெட்டு வருஷமா. லேலூயா. அவன் அந்த குளத்துக்காக தூதனுக்காக யாராவது கை தூக்கி விடுவாங்கன்னு காத்திருந்தான். லேலூயா. ஒருவரும் வரவில்லை. லேலூயா. அவனை இறக்கி விடுறதுக்கு ஒருவரும் இல்லை. காத்திருந்த அந்த மனுஷனை தேடி இயேசு கடந்து போய், லேலூயா, தூதனும் வர வேணாம், குளமும் கலக்கப்பட வேணாம், உன்னை இறக்கி விடுறதுக்கு ஒருத்தனும் வர வேண்டாம். லேலூயா. எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, இயேசு வந்து நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஹல்லேலூயா.
லேலூயா. இது எப்படிப்பட்ட ஆச்சரியமா இருக்கு. யாருங்க உங்களை இறக்கி விட்டா? எப்போங்க தூதன் வந்தாரு? எப்போ கலங்க நான் கேட்டால் என்ன சொல்வேன்? நானே எழுந்து வந்துட்டேன். ஹல்லேலூயா. அந்த பெதஸ்தால உட்காந்தவங்கெல்லாம் குளத்துல இறங்கி அற்புதம் பெற்றுன்னு தான் போவாங்க. ஹல்லேலூயா. குளத்துல இறங்காமையே அற்புதம் பெற்றுக்கொண்டு வருகிறார். ஹல்லேலூயா. இதுதான் காத்திருக்கிறவர்களுக்கு உண்டாகிற நன்மை. ஹல்லேலூயா. இயேசுவே கடந்து வருவார். இயேசுவே நீ இருக்கிற இடத்துக்கு வருவார். ஹல்லேலூயா. நீ கண்ணின் பள்ளத்தாக்குல உட்கார்ந்திருந்தாலும் அங்க வருவார். ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் அழுது கொண்டிருந்தாலும் அங்க வருவார். ஹல்லேலூயா. தனிமையில நீ உட்கார்ந்து அழுதுந்தாலும் அங்க வருவார். ஹல்லேலூயா. தேவாலயத்தில் அண்ணால போய் உட்கார்ந்து அழுதுந்தாலும் அங்க வருவார். ஹல்லேலூயா. நீ காத்திருந்தினா கர்த்தர் உன்னை வெட்கப்பட விடாமல் கர்த்தர் உன் சன் உன்னிடத்திலே வந்து உனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்துல இந்த புதிய நாள்ல கர்த்தர் எவ்வளோ பெரிய வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை அப்படியே எடுத்துக்கங்க. நான் தானே காத்திருந்தேன், கர்த்தர் எனக்கு தான் செய்ய போகிறார் என்று அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுங்க. பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறப்பா, இந்த நாளிலே கர்த்தர் எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தைக்காக வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு போதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீங்களே கர்த்தாவே, நாங்கள் நெடுநாளாய் உமக்கு காத்திருக்கிறோம். உம்மிடத்திலிருந்து எங்களுக்கு பதில் வர வேண்டும் என்று காத்திருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் வர வேண்டும், எங்களுடைய விஷயத்திலே நியாயம் வர வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய காரியத்திலே ஜெயம் வர வேண்டும் என்று சொல்லி, ஆண்டவரே எங்கள் சரீரத்தில் சுகம் வர வேண்டும் என்று சொல்லி, என் தகப்பனே அநேக காரியங்களுக்காக உம்மை நோக்கி காத்திருக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு இந்த நாளிலே ஆண்டவரே அப்பா ஜெயத்தை தர போறதுக்காக, எங்களுக்கு உதவி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களை அசட்டை பண்ணி உதாசனை பண்ணி ஆண்டவரே எங்களை அற்பமா எண்ணினவர்களுக்கு மத்தியில கனவான்களையும் ராஜாக்களையும் பிரபுக்களையும் நாயகிகளையும் கொண்டு வர வைத்து அவர்கள் எங்களுக்கு பணிந்து பணிவிடை செய்ய வைக்க போறதுக்காக உமக்கு நன்றி ராஜா. உமக்கு கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு மக்களுக்காக ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்தரிக்கிறோம், உயர்த்தி ஆண்டவரே வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழிநடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேண்டுகிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.